Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா sanipeyarchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த sanipeyarchi பலன்கள் நிறைய பேர் ஆவலோட காத்துட்டு இருப்பாங்க. சனி பகவான் நம்மளுக்கு என்ன நல்லது செய்ய போறாரு, அட நல்லது செய்யறாங்களோ செய்யலையோ, சனி பகவான் பிரச்சனை இல்லாம இருந்தா சரி அப்படின்னு சனி பகவானை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயப்படுறவங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாம்பு அப்படின்னா படையே நடுங்கும் அப்படின்னு. அதே மாதிரிதான் சனி பகவானோட பயிற்சி, சனி பகவான் எந்த இடத்துல வரப்போறாரு, ஜாதகம் அப்படின்னு நாங்க பாக்குறதுனாலே இங்க முதல்ல சனியை தான் பார்ப்போம். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் விதி கிரகம். ஒருத்தவங்களோட விதி சூப்பர் டூப்பரா இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு சனி பகவான் தான் காரணம். ஆல்ரெடி சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னாலும் பிரதான பங்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட sanipeyarchi பலன்கள் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல கும்பத்துல இருந்து சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி மீனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானால நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத அவர் கொடுக்க தான் போறாரு. நம்ம மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அந்த கெடுபலன்கள்ல இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கு கீழேயும், அதாவது ஒவ்வொரு ராசியினோட கடைசியிலையும் அதனோட பரிகாரங்கள் அப்படின்றது கண்டிப்பா சொல்லியிருப்போம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது பார்க்கலாம். இப்ப நம்ம முதல்ல எந்த ராசிக்கு பார்க்க போறோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி அப்படிம்பாங்க. செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனாலே ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே இருங்க. பெருசா நான் யார்கிட்டயும் தலை குனி மாட்டேன், யாருக்கும் அடங்கி போக மாட்டேன், என்னோட சுயமரியாதையை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன், நானு எப்பயுமே கெத்தா இருப்பேன் அப்படின்னு நிறைய வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கக்கூடியவங்க தான் மேஷ ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப மீனம் 12ஆம் பாவம் ஆக சனி பகவான் உங்களுக்கு விரைய சனியா வரார். விரைய சனி அப்படின் போது என்ன அப்படின்னா ஏழு நாட்டு சனியா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுறாரு. அதாவது 12ஆம் பாவம் அப்படின் போது நம்மளுக்கு ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இந்த ஏழு நாட்டு சனியை பார்த்து நிறைய பேர் பயப்படுறீங்க. பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மேஷராசி அன்பர்கள் நீங்க மேஷமா இருந்தாலும் சனி பகவான் 3 விதமா நம்மளுக்கு பிரிக்கலாம். அவர் வந்து ஏழு நாட்டு சனியா வர்றது எப்படி அப்படின்னா, நீங்க ரொம்ப இள வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 10+ 20+ வருது அப்படின்னும் போது வாழ்க்கையில மொதல் ரவுண்டு சனி பகவான் ஏழு நாட்டு சனியா உங்க வாழ்க்கையில வரப்போறார். அப்ப என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா நம்மளுக்கு நிறைய படிப்பினைகள் அப்படின்றதை ஏற்படுத்துவார். எப்படி எப்படி படிப்பினைகளை ஏற்படுத்துவார்? நம்மளுக்கு நிறைய பல பிரச்சனைகளை கொடுப்பாரு. அந்த பிரச்சனைகள்னால நம்மளுக்கு படிப்பினைகள் அப்படின்றது கொடுப்பார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லபடியா சொன்னா கேட்கவே மாட்டாங்க, நாலு சாத்து சாத்தி சொன்னா மட்டும்தான் பிள்ளைங்க கேட்கறாங்க அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரிதான் சனி பகவானும் நம்மளுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னு நல்லபடியா மயிலே மயிலே இறகு போடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, புடிச்சு புடுங்கணும் அப்படின்னு சிலர் பேசுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல வறுத்து எடுத்து நம்மளை நல்ல நாலு காட்டு காட்டி நம்மளுக்கு படிப்பினை அப்படின்றத ஏற்படுத்துவார். ஐயையோ என்னங்க ஆரம்பமே பிரச்சனையா இருக்கே, ஆரம்பமே எங்களை பயமுறுத்துறீங்களே அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மொதல் ரவுண்டு சனி வர்றது அவர் விரய சனியா வருவார். விரய சனியா வரக்கூடியவர் நிறைய நம்ம என்ன வேலை செய்யறோம் அப்படின்னாலும் அதுல ஒரு இடையூறு, இன்னல், இடைஞ்சல், பிரச்சனை, குழப்பம் அப்படின்றத ஏற்படுத்தி அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாரு. ஆக மொத்தம் முடிச்சு கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். எப்படி முடிச்சு கொடுப்பாரு? அந்த இடையூறு, இன்னல், குழப்பம் இதெல்லாம் வரும்போது நம்ம ஐயோ என்னால முடியாது அப்படின்னு மூளையில சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. சோர்ந்து போய் உட்கார்ந்தீங்க அப்படின்னா அந்த வேலை நடக்காது. இதெல்லாம் வரும்போது இது வந்து பாருங்க, ஒரு வேலை சட்டுன்னு நடந்துருச்சு, டக்குன்னு நடந்துருச்சு அப்படின்னா அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் அப்படின்றதுக்காது. அதே ஒரு வேலை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப பிரயத்தனத்தினால நடக்குது அப்படின்னா அந்த வேலையினோட அருமையும் தெரியும், அதனோட மதிப்பும் தெரியும் இல்லைங்களா? ஆக அந்த பிரயத்தனத்தை அதிகப்படுத்துவாரு சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். நல்லாதாங்க சொல்றீங்க, ஆனா என்ன அப்படின்னா எங்களுக்கு நிறைய அவர் கெட்டது செய்ய போறாரு அப்படின்றத சொல்லாம நாசுக்கா சொல்றீங்க அப்படின்றது நீங்க நினைக்கிறது புரியுது. அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே நான் நாசுக்கா சொல்லலை, உண்மையா சொல்றேன். அதாவது எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு எந்த ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னாலும் அந்த வேலை சட்டுன்னு நடக்காதுங்க. அந்த வேலையில நிறைய பிரச்சனைகள் வரும். கிணறு வெட்ட பூதம் கிளம்புது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய இன்னல்கள், இடையூறுகள், ஹிண்ட்ரன்சஸ் இருக்கும். அந்த ஹிண்ட்ரன்சஸை ஓவர் கம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். சனி நம்மளை டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த ஒவ்வொரு செக்லயும் நம்ம வந்து ப்ளஸ் ஆகணும், அதாவது பாசிட்டிவா இருக்கணும், நம்ம வந்து பாஸ் ஆகணும். பாஸ் ஆனா அந்த வேலை ஃப்ராங்கா நடந்துரும், அதாவது சாலிடா நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் விரய சனியா இருக்காரு, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வராரு அப்படின்னா ஒண்ணு நம்ம சின்சியரா இருக்கணும். என்ன அப்படின்னா we should be very honest. நம்ம ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறோம் அப்படின் போது சனி பகவான் நம்மளை பெருசா கெடுக்கவே மாட்டாரு. விடாமுயற்சி, ஒரு அமைதி, பொறுமை, நிதானமா, இறையாற்றலோட ஹானஸ்டா, சின்சியரா, டெடிகேட்டடா நீங்க உங்க வேலையை செய்றீங்க அப்படின்னும் போது அந்த வேலை பர்ஃபெக்டா நடக்கும். சனி பகவானை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏழு நாட்டு சனி வருது அப்படின்னும் போது, இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்டு வரும்போது இங்க ஒரு தோராயமா ஒரு உதாரணத்தோட நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தோட. இப்போ ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு 23 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ நாள் அம்மா பார்த்து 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 சாப்பாடு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. படிச்சு முடிச்சிட்டாரு. அப்பா வந்து பாருங்க வண்டி துடைக்கிறது முதல் கொண்டு, ஷூ துடைக்கிறது முதல் கொண்டு எல்லாம் செஞ்சுட்டாரு. இப்ப பையன் வந்து ஒரு வேலைக்கு போகணும்.
இவன் வேலைக்கு போயே ஆகணும். ஏன்னா இவன் நல்லா படிச்சுட்டு இருக்கான். வீட்டில இருந்த 4 பேர் வந்து கேவலமா சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அவன் வேலைக்கு போகணும். வேலைக்கு போறது வந்து பாருங்க, இவனோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை அப்படின்றது கிடைக்காது. அதாவது இவனோட தகுதிக்கு கம்மியான ஒரு வேலை அப்படிதான் கிடைக்கும். அப்படி அந்த வேலைக்கு அவன் போயிட்டான் அப்படின்னாலும் அங்க நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். இங்க அம்மா தோசை கடைசி வாய் சாப்பிடும்போது சுட்டு கொண்டு வருவாங்க. ஏன்னா புள்ள சூடா சாப்பிடணும். அங்க போய் கேன்டீன்ல நேரத்துக்கு சாப்பிட முடியாம எதையோ ஒன்றத்தை இருக்கிறத சாப்பிட்டுட்டு வாழணும். ஆக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சனி பகவான் கிரியேட் பண்ணுவார். அப்ப வாழ்க்கைனா என்ன அப்படின்னு புரிய வைப்பார். காசுனோட அருமை என்ன தெரிய வைப்பார். அம்மானோட அருமைகள் என்ன புரிய வைப்பார். அப்ப அந்த ஆளு சரியான மனுஷன், அந்த மனுஷன் எப்படிதாம்மா நீ ஓடியாடுறியோ தெரியல அப்படின்னு அம்மா கிட்ட பல முறை நம்ம கேட்டிருப்போம். அந்த பல முறை அம்மா கிட்ட பேசுறது தப்பு, அப்பா நம்மளுக்கு எவ்வளோ ஆதரவா இருந்திருக்காரு அப்படின்றத புரிய வைப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வைப்பார். அதுக்கு நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி புரிய வைப்பார். சிம்பிளா சொன்னா இதுதான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, வாழ்க்கையில வந்து பாருங்க, ரெண்டாவது ரவுண்டு சனி வருது. நான் வந்து பாருங்க ஒரு மத்தியம வயசு, எனக்கு 35+, 36+, 40+ ஆகுது. அப்ப எனக்கு ஏழு நாட்டு சனி ரெண்டாவது ரவுண்டா வருது. ரெண்டாவது ரவுண்டா வரக்கூடிய சனி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கு சனியில பெருசா சனி பகவான் நம்மளை வறுத்து எடுக்க மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வாழ்க்கையில ஒரு முறை சனி பகவான் வந்துட்டாரு ஏழு நாட்டு சனியா. ஆக நம்மள வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாறாங்கல்ல இருந்தவங்கள சிலையா செதுக்கிட்டாரு. திருப்பி அவர் வந்து செதுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அங்கங்க கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பாக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆக பெருசா கஷ்டம் கொடுக்க மாட்டார். அதுக்கும் மேல எனக்கு ஏழு நாட்டு சனி வருது, நான் எப்படி வந்து ஒரு அடக்கமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், தேவையில்லாம மத்தவங்க விஷயத்த தலையிடக்கூடாது அப்படின்றது எனக்கே தெரியும். நானே வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப பர்ஃபெக்டா, ரொம்ப ஹானஸ்டா இருப்பேன். அப்ப சனி பகவான் பெருசா எனக்கு எடுக்க போறது இல்லை. ஓகேங்களா? இது ரெண்டாவது ரவுண்டு. மூணாவது ரவுண்டு சனியா வருது. இப்போ வந்து பாருங்க ஒரு 60+ இருக்காங்க. ஓகேங்களா? 60+ இருக்காங்க, 50+ இருக்காங்க, நியர்லி 70 கிட்ட இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து பாருங்க சனி பகவான் மூணாவது ரவுண்டா வருவார். மூணாவது ரவுண்டா வரக்கூடிய சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கு சனியா வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படின்றதை ஏற்படுத்துவார். ஆக உடல் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. பொதுவாகவே சனி பகவானோட ஒரு ஏரியாஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எலும்பு சார்ந்த நோய்கள் அவர் ஏற்படுத்துவார். முக்கியமா சனியினோட ஆதிக்கம் இருக்க இடம் நம்ம உடம்புல என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா இடுப்புல இருந்து குதிகால் வரைக்கும், அதாவது கால் விரல் வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனா அவர் அங்க மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாரா, உடம்புல இருக்க அத்துணை எலும்புகளையும் அவரோட டார்கெட் அப்படின்றது இருக்கும். ஆக பெரியவங்க, வயது மூணாவது ரவுண்டு வரவங்க, முதிர்ந்தவங்க, வயதுல முதிர்ந்தவங்க, வயதுல வந்து பாத்தீங்கன்னா மூத்தோர் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்துல அதீத கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் சனி பகவான் இந்த ஏழு நாட்டு சனியில 3 ரவுண்டா வரக்கூடியது. அதுக்கப்புறம் சனி பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா? பொதுவா சனி பகவானோட விசேஷ பார்வை 3 இருக்கு. ஒண்ணு இப்ப மேஷத்துக்கு 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வர்றதுனால குடும்பத்துல சில பல குளறுபடிகள், குடும்பத்துல சில பல பிரச்சனைகள், நம்மளோட வாக்குக்கு பெருசா மரியாதை அப்படின்றது இருக்காது. நம்மளோட செல்வாக்கு சொல்வாக்கு கொஞ்சம் குறைய பார்க்கும். ஆக நம்ம வந்து பாருங்க, சொல்வாக்கு செல்வாக்கு பொதுவா நம்மளுக்கு பேசுற பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படின்னா நம்ம பேசுறத கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சனி பகவான் 6ஆம் பாவத்தை ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு சில பல ஹெல்த் இஷ்யூஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, எதிரிகளை புதுசாக உருவாக்கக்கூடிய சூழ்நிலை அதெல்லாம் ஏற்படுத்துவார். பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம், யார்கிட்டயும் பகச்சிக்க வேண்டாம், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானால நம்ம ஒரு வேலை செய்யறோம், அதுக்கு நம்மளுக்கு 100 ரூபாய் கூலி வரணும் அப்படின்னா 60 ரூபாய் தான் கூலி வரும். அப்ப 100 ரூபாய் கூலி வந்தாதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப 60 ரூபாய் கூலி வரதுக்கு அந்த வேலை செய்யாம நம்ம சும்மா இருக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு 100 ரூபாய் கூலி வரணும், 60 ரூபாய் தான் வருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 150 ரூபாய்க்கு உழைங்க, 100 ரூபாய் கூலி வரும், ஹாப்பியா இருக்கலாம். புரியுதுங்களா? ஆக சனி பகவான் எந்த பாவத்துல இருக்காரு, இந்த ஏழரை நாட்டு சனியிலையும் 3 வகையா பிரியிறாரு வயசை பொறுத்து. சனியினோட பார்வை என்ன அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்லியிருக்கோம். ஆக மேஷம் நீங்க என்ன பண்ணணும், ஒன்றும் இல்லை, ஜென்யூனா ஹானஸ்டியா சிவனேன்னு நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னா சனியை ஓவர்டேக் பண்ண முடியும். அதுக்கும் மேல இந்த சனி பகவானுக்கு ஒரு நல்ல ஒரு பிரீத்தியான பரிகாரம் ஏதாவது இருக்கா இதனோட இம்பாக்ட்ல இருந்து நாங்க வெளியே வர்றதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஹானஸ்டி, செகண்ட் விஷயம் ஹனுமனை வழிபாடு பண்றது. ஹனுமனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த ஹனுமன் சாலிசாவை நீங்க தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு உங்க வேலையை செய்யுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். சரி, sanipeyarchi பலன்கள் எல்லாம் எங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சுங்கம்மா நீங்க சொன்னது. இப்ப பர்சன்டேஜ் விகிதமா இப்ப எல்லாரும் பர்சன்டேஜ் சொல்றாங்கல்ல, குரு பயிற்சினா இத்தனை பர்சன்டேஜ், சனி பயிற்சினா இத்தனை பர்சன்டேஜ், அந்த மாதிரி மேஷராசி அன்பர்கள் நாங்க எங்களுக்கு sanipeyarchi என்ன பர்சன்டேஜ் வரும் ஓரளவுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க அப்படின்னா ஒரு 40% அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பிலோ ஆவரேஜ் 40% அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருக்க sanipeyarchi பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.